கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த ஜூன் மாதம் முதல் நாளில் உங்களை சந்திக்கிறதுல என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. பிரியமானவர்களே, கடந்த 5 மாதமாக ஆச்சரியமும் அற்புதமாய் கர்த்தர் நம்மளை நடத்தி வந்தார். இந்த 6வது மாதத்தை காண செய்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். வேதத்திலே வேதம் சொல்கிறது, வருஷத்தின் நடுவிலே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த வருஷத்தினுடைய நடுவிலே அதிசயமான காரியத்தை கர்த்தர் செய்வார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த ஜூன் மாதத்திற்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை கைவிடுவது இல்லை. எனக்கு அந்த வார்த்தையை விசுவாசிங்க. ஆண்டவர் உங்களுக்கு சொன்னதை செய்கிற வரைக்கும் கர்த்தர் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். இந்த வாக்கு தத்தத்தை முதலாவதாக யாக்கோபுங்கிற தெய்வ மனிதனுக்கு கர்த்தர் கொடுக்கிறார். கவனித்து பாருங்க, யாக்கோபு அம்மாவுடைய பின்னாடியே சுத்திட்டு இருந்த ஒரு நபர். யாக்கோபு கூடாரவாசி, வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாத ஒரு மகன், போகாத ஒரு மகன். எனக்கு 2 பிள்ளைகள் இருக்காங்க. மூத்தது மகன் ஜோஷுவா, இளைய மகள் ஜோனல் ஜபா. என் மூத்த மகன் ரூமை விட்டு வீட்டை விட்டு வெளியவே போக மாட்டான். வீட்டுக்குள்ளே படிப்பான், வீட்டுக்குள்ளேயே இருப்பான். அவனுக்கு ஃப்ரெண்டே கிடையாது. இது வரைக்கும் அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸே இல்லை, மூணே மூணு ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆனால் எனக்கு இளைய மகள் அவள் ப்ரோக்ராம் பண்ணுறது, மற்ற காரியங்களை ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறது, சோசியல் காரியங்கள் பண்ணுறது எல்லாத்தையும் பண்ணுறதுனால அவள் ஃபுல்லாக வெளியே எல்லா இடத்துக்கும் ஹாப்பியாக போயிட்டு வருவாள். அவளால் வீட்டுக்குள்ளே சும்மாலாம் உட்காந்துருக்க முடியாது. 2 பிள்ளைகளுக்கு ஒரு வித்தியாசம். அந்த மாதிரி தான் ஏசா யாக்கோபு, இவங்க 2 பேருக்கும் ஒரு வித்தியாசம். அவன் காட்டுக்குள்ளே போகிறவன், இவன் வீட்டுக்குள்ளே இருக்கிறவன். ஆனால் கவனிச்சு பாருங்க, யாக்கோபு அம்மா கூடயே இருக்கிற வரைக்கும் கர்த்தர் யாக்கோப்போடு பேசவே இல்லை. நாள் ஒன்று வந்துச்சு, வெளியே போக வேண்டிய ஒரு நிர்பந்தம், மாமா வீட்டுக்கு ஓடி போக வேண்டிய நிர்பந்தம், உயிருக்கு பயந்து போராடுறான், ஓடுறான். அதுதான் ஃபஸ்ட்டு டைம். அம்மா இல்லை, அப்பா இல்லை, யாரும் இல்லை, தனியாக வீட்டுக்கு காட்டில் மாட்டிக்கிட்டான். அவன் தலையணை வச்சு படுத்திருப்பான்னு நினைக்கிறேன். கல்லை ஒரு தலையணையாக வச்சு அவன் படுக்கிறான் காட்டில், தனி மனிதனா. அப்பந்தான் கர்த்தர் முதல் முதல்ல அவன்கிட்ட பேசுகிறாரு. ஆதியாகமம் 28வது அதிகாரம் 15 வசனம். இதுக்கு முன்னாடி யாருக்குமே அப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தை கற்றுக் கொடுக்கல. இது ஃபஸ்ட்டு டைம் யாக்கோபுக்கு கற்றுக் கொடுத்தது. நான் உன்னோடு கூட இருந்து நீ போகும் இடமெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு மறுபடியும் உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதில்லை. சொன்ன மாதிரியே எத்தனையோ பிரச்சனை யாக்கோபுக்கு வந்துச்சு.
லாபான் எத்தனையோ முறை 10 முறை சம்பளத்தை மாற்றினான். ஆனால் கர்த்தர் யாக்கோப்போடு கூட இருந்து யாக்கோப்பை ஆசீர்வதித்தான். இந்த நடு மாதத்தில், இந்த வருஷத்தினுடைய நடுவில் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிற கர்த்தருடைய வார்த்தை, நான் உனக்கு சொன்ன வார்த்தையை செய்யும் அளவு நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. முதல்ல நீங்கள் உன்னை புரிஞ்சு கொள்ளணும். சங்கீதம் 33:9 நீங்கள் வாசித்து பாருங்க. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். யாக்கோப்புக்கு கர்த்தர் சொன்ன மாதிரி கர்த்தர் யாக்கோப்பை கைவிடலை. உங்கள் வாழ்க்கையிலையும் கர்த்தர் என்ன சொன்னாரோ அது கட்டாயம் நடக்கும். அதில் மாற்றமே இல்லை, அதில் மாற்றமே இல்லை. அவர் சொன்னால் சொன்னது தான். மனுஷன் ஒரு வேளை சொல்லுவான், நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நான் உனக்கு உதவியாக இருப்பேன் சொல்லுவான். ஆனால் செய்வானா? ஒரு நாள் ஒரு தங்கை கண்ணீரோட என்கிட்ட வந்து சொன்னான், அண்ணன் உங்களுடைய பரலோகமன்னா நிகழ்ச்சி தான் எனக்கு மிகுந்த ஆறுதல். அவள் சொன்ன வார்த்தை, அந்த பரலோகமன்னா நிகழ்ச்சி மட்டும் இல்லைன்னா நான் செத்து போயிருப்பேன் அப்படி சொன்னான். எனக்கு அது அவள் சொன்னது தாங்க முடியல. சொல்லுமான்னு சொன்னேன். ஆனால் நான் ஒரு நபரை உயிருக்குயிராக நேசித்தேன். அவர் சொன்னார், நான் உன்னை ராஜாத்தி மாதிரி வச்சுக்கிடுவேன். ஆனால் என் வீட்டில் உள்ள பணம் நகையெல்லாம் எடுத்துட்டு அந்த மனுஷன் கூட நான் வந்துட்டேன். கொஞ்ச நாள், ஒரு வருஷம் என் கூட இருந்தாங்க. என் பணம் என் நகை எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு இப்போ என்னை விட்டுட்டு போயிட்டாங்கண்ணே. சொன்னது ஒன்று, நடந்தது ஒன்று. இப்போ அங்கே அப்பா வீட்டுக்கும் போக முடியல, அம்மாவையும் பார்க்க முடியல, என்ன பண்ணுறது தெரியலை. அப்போ அந்த ஆண்டவர் சொன்னார், நான் உன்னை கைவிட மாட்டேன். இன்னைக்கு வரைக்கும் அந்த தங்கச்சி கதை கைவிடலை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, மனுஷன் சொன்னால் செய்வானா? செய்ய மாட்டான். ஆனால் ஆண்டவர் யார்? எண்ணாகமம் 23:19 நீங்கள் வாசித்து பாருங்க. பொய் சொல்ல அவர் மனிதன் அல்ல, மனம் மாற மனு புத்திரனும் அல்ல. பொய் சொல்லவும் மாட்டார், மனம் மாறவும் மாட்டார். இன்னைக்கு உங்கள் ஒவ்வொருவரும் பார்த்து கர்த்தர் சொல்கிறார், என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, என் அன்புக்குரியவர்களே, நான் உங்களுக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதில்லை. ஒரு நாள் கர்த்தர் கைவிட மாட்டார். சொன்ன வார்த்தை எல்லாம் நடக்கும். அப்படி நம்புறீங்களா? சொன்ன வார்த்தை எல்லாம் நடக்கும். வேதம் சொல்லுகிறது உபாகமம் 1:11, அவர் சொன்னபடியே உன்னை ஆசீர்வதிப்பார். என்ன சொன்னார்? இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். அப்போ ஆண்டவர் சொன்னா சொன்னது தானே. இன்னைக்கு இந்த ஜூன் மாதத்தில் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்.
1 சாமுவேல் 15:29 நீங்கள் வாசித்து பார்த்தா, அவர் பொய் சொல்லுகிறவர் அல்ல, சொன்னதை குறித்து மனஸ்தாபப்படுகிறதும் அல்ல. சொல்லிட்டேனே, தெரியாமல் சொல்லிட்டேனே, மனஸ்தாபப்படவே மாட்டார். சொல்லிட்டார்னா சொன்னது தான். வானமும் பூமியும் ஒளிந்தாலும் அவருடைய வார்த்தை ஒரு நாளும் ஒளிந்து போகாது. இந்த மாதத்தில் கர்த்தர் அவர் சொன்னபடியே உங்களை ஆசீர்வதிப்பார். சாலமோன் சொல்லுகிறான் 2 நாளாகமம் 6வது அதிகாரம் 4ஆம் வசனத்தில், என் தகப்பனுக்கு கர்த்தர் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார். எப்படி? தன்னுடைய வாக்கினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றினீர். உங்களுக்கும் இந்த ஜூன் மாதத்தில் கர்த்தர் சொல்கிற அத்தனை ஆசீர்வாதத்தை அவருடைய கரத்தினால நிறைவேற்ற போகிறார். நான் சொல்ல சொல்ல எல்லாரும் ஆமேன் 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 என்று சொல்லுவீங்களா? பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். ஆமேன். உன்னுடைய கற்பத்தின் கனி, உன்னுடைய குடும்பம், மனைவி, கணவர், பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். ஆமென். நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். ஆமென். உனக்கு விரோதமாய் ஒரு வழியாய் வருவார்கள், 7 வழியாய் ஓடி போவார்கள். ஆமென். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பதினால் நீ எல்லா காரியத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உன் கூடை, உன் மாவு பிசைகிற தொட்டி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். கர்த்தருடைய நாமம் உனக்கு தரிப்பிக்கப்பட்டிருக்கும். அதை இந்த பூமியில் உள்ள எல்லாரும் காண்பார்கள். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பதற்கு நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை இந்த ஜூன் மாதத்தில் திறப்பார். நீயோ கடன் வாங்குவதில்லை, கடன் கொடுப்பார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை கீழாக்காமல் மேலாக்குவார், வாளாகாமல் நீ தலையாவா. உபாகமம் 28:1 முதல் 14 வசனங்களில் சொன்னதை நான் சுருக்கமாக சொன்னேன். அத்தனையும் உங்கள் மேலே வந்து பலிக்கும். அவர் சொன்னால் சொன்னது தான். அவர் சொன்னபடியே ஆசீர்வதிப்பான், சொன்னபடியே கைவிட மாட்டார். அவர் சொன்னபடியே உங்களை உயர்த்துவார். என்னோடு கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? நான் ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்த ஜூன் மாதத்தினுடைய வாக்குத்தத்தமாக நீ சொன்னி, நான் சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை கைவிடுவது இல்லை. நீ சொன்னபடியே செய்வீர், அப்படியே செய்திருங்க ஆண்டவரே. இந்த மாதம் இவர்களுக்கு நன்மையின் மாதமாக, இந்த மாதம் ஒரு ஆசீர்வாதத்தின் மாதமாக இவர்களுக்கு உண்டாகட்டும். எந்தெந்த காரியத்தை நினைச்சாங்களோ அத்தனை காரியம் இந்த மாதத்தில் நடக்கட்டும். இந்த மாதத்தில் இவர்களுக்கு செல்வ செழிப்பு உண்டாகட்டும். இந்த மாதத்தில் கடன் பிரச்சனைகள் மாறட்டும். இந்த மாதத்தில் இவருடைய வியாதி வறுமைகள் மாறட்டும். இந்த மாதத்தில் இவர்களுக்கு ஒரு செழிப்பு உண்டாகட்டும். இந்த மாதத்தை பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த மாதத்தை நாங்கள் ஆசீர்வாதத்தின் மாதமாய் சுதந்திரித்துக் கொள்கிறோம், சுதந்திரித்துக் கொள்கிறோம். நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தின் மாதமாக இருக்கும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் இந்த ஜூன் மாதத்தில் முழுவதும் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.